மேம், எனக்கு சீரீஸாக பார்க்கும்போது Anantham பயங்கர ஃபேவரெட்டு. அதுக்கான ரீசன் என்னன்னா, நீங்கள் அந்த ஒரு ஒரு பிளாட்டையும் லாக் பண்ணும்பொழுதும் அது ஸ்டார்ட் டு எண்ட் கரெக்டாக இருக்கும். மறுபடியும் அந்த அந்த பிளாட்டில் வேற ஒரு கதை இன்டர் கனெக்ட் ஆகும் போதும் அதோட ப்ளே, அதோட ஃப்ளோ எல்லாமே ரொம்ப அழகாக பிளெண்ட் ஆகி வந்திருக்கும். எல்லா வெப் சீரிஸோட ஹை பாயிண்ட்டும் நான் பயங்கரமாக என்ன ரசிக்கிறது என்னன்னா, அது முடியும் போது அடுத்த சீசனுக்கோ இல்லை அடுத்த பார்ட்டுக்கோ ஒரு எண்டு கொடுக்கும்போது ஒரு பெரிய ஹைப்பில் நமக்குள்ள ஒரு பேங் ஒன்று கிரியேட் பண்ணும். நீங்கள் அதையும் அதில் கிரியேட் பண்ணி தந்திருப்பீங்க, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சீரியஸாக நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீசன் டூ எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
அது அப்படியே நீங்க ஃபோன் பண்ணி ஜீக்கு கேட்டுடுங்க, அதுதான் பெட்டர். Because எனக்கே தெரியாது, என்கிட்ட இன்னும் அதை பத்தி ஒண்ணுமே பேசல அவங்க.
ஓகே
நான் வேற ஏதோ பண்ணி நான் வேற ஏதோ பண்ண போறேன்.
ஓகே
ஓகே, ஸோ அது இதுக்கப்புறம் நான் வேற ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போறேன். ஸோ
டன். அண்டு இப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறமா இப்ப படமாவும் தேட்டர் ரிலீஸ் அப்படின்றது தான் எல்லாரும் ஆசைப்படுவோம். அண்டு இந்த படமாவும் தேட்டர் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாக் இருக்கு. அண்டு டக்குன்னு ஓடிடி அண்ட் டிவி அப்படின்றது அதுக்கான ரீசன் என்ன, அது தெரிஞ்சுக்கலாமா?
அதுக்கு ரீசன்லாம் இல்லை. See, we are the we are not in the production side, we are in the creative side.
கண்டிப்பா.
So as creative people, we want our film to reach people. How it should reach peopleன்றது producer knows best. Okay, it's produced by Y S R Films and Jio Studios. They have taken the call that இந்த மாதிரி இப்படி வரணும்ட்டு. We we just wanted to reach people.
Okay
எங்களுடைய வேலை is to make it reach people. அதுக்கு தான் நாங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். So I am very happy wherever it comes that it's coming out. I think we should look at it like that, you know. இப்போ வந்து வெளியே வரப்போது people are going to see it. எங்க பார்த்தா என்ன, they should see it and enjoy. அவ்வளோதான். We have made a fun film and we are happy that people are watching it. அவ்வளோதான்.
சார், நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்கன்னா, இது வரைக்கும் உங்கள் படங்கள் எல்லாமே தேட்டர் ரிலீஸ் தான், இதான் ஃபர்ஸ்ட் ஓடிடின்னு நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு அது எப்படி இருக்கு?
எனக்கு இது ஃபர்ஸ்ட் ஓடிடி ஃபிலிம்னா அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதான், அப்படிதான் இருக்கு. So I accept this is my first O T T film and I'm looking forward to.
And அது சொல்லும் போது ஏதாவது ஷாக்கிங்காக இருந்ததா
எது சொல்லும் போது?
ஓடிடி அப்படின்னு சொல்லும் போது?
சி, ஓடிடி அது சொல்லும் போது ஷாக்கிங்னா it's like of course I mean நம்மளுக்கு வந்து படம் any any actor any director படம் தேட்டருக்கு வரணும்னு தான் எடுக்கிறோம்.
கண்டிப்பாக.
பட் அது எண்ட் ஆஃப் the டே நம்மளுக்கு ஒரு சே தானே இருக்கு. நம்ம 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 இன்ட்ரெஸ்ட்டை சொல்லலாம், but they have their own mathematics, their own their own commercial aspects to it. அவங்களுக்கு இந்த படம் வந்து தேட்டரில் வந்து ப்ராஃபிட் பண்ணுறதோட ஓடிடியில் வந்து ஓடிடியில் ஓடிடியில் வர்றது வந்து it's making them huge profits. அந்த டீல் ஏதோ கிராக் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு அது கமர்ஷியலாக பெட்டர் ஆஸ்பெக்ட்ஸ் ஒர்க் இருக்கு. ஸோ அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி ஆகணும், அவ்வளோதான்.
அண்டு சினிமான்னு வரும்போது நம்ம நிறைய படங்கள் பார்ப்போம். இப்போ ரெண்டு பேரும் காமனாக கேட்குறேன், ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு நீங்கள் படம் பேர் சொல்ல வேணாம், ஆனால் இந்த படம் பார்த்துட்டு இது இந்த மாதிரியான ஒரு ஃப்ளேவரில் நம்ம எழுதியிருக்கோம், ஆனால் இதை விட பெஸ்ட்டாக ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்திருக்கா? இல்லை ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு இந்த படம் நமக்கான ஒரு படமாக ஒன்று இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு வந்திருக்கா?
புரியல எனக்கு கொஸ்டின்.
என்னன்னா, இப்போ ஒரு படம் பார்க்குறோம், அந்த படத்தோட கதை கிட்டத்தட்ட நாமளும் வேற ஒரு கதை எழுதியிருக்கலாம், ஆனால் அந்த கதையை விட நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருந்திருக்கலாம். பட் நம்ம இன்னும் ரிலீஸ்க்கு ரெடி ஆகலை, இல்லை அதை லான்ச் பண்ணுற ஒரு ப்ராசஸில் போகாமல் இருந்திருக்கலாம். அப்படி ஏதாவது திங்க் பண்ண.
அந்த மாதிரிலாம் ஆயிரம் கதைகள் இருக்குங்க. ஆயிரம் படம் பார்த்தோன்னா ஐயோ இதே மாதிரி நான் யோசிச்சேனேலாம் தோன்றது உண்டு. அது that is nothing. ஏன்னா ஒரு பத்து பேருக்கு அதே தாட் வரும். Who it's just அவருக்கு வந்து luck, whoever the person is or whoever the lady is, அவங்க போய் பிச் பண்ணி அவங்க படம் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய ஃபீலிங்ஸ் வரும். That's all natural தான்.
சார் நீங்கள் என்ன, நான் எதுக்காக கேட்டேன்னா, எனக்கு ஜோக்கரோடைய trailer பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் அதை பண்ணியிருந்தீங்கன்னா அது பயங்கரமாக இருக்கும், அப்படி ஒரு படம் தமிழ்ல இருந்து அதை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அது இன்னும் பேங்கராக பண்ண முடியுமோன்றது எனக்கு ஒரு ஆடியன்ஸ் ஒரு ஃபீல் இருந்தது.
ஓ, நீங்கள் அந்த அந்த ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் கேட்குறீங்க.
ஆ அப்படி கேட்குறேன்.
சி, அந்த மாதிரி இருக்குதான். So I mean, something like that happens in Tamil, yeah, why not? I mean, love to do.
நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா? அதுக்காக கேட்குறேன்.
இது வரைக்கும் யோசிக்கல. I mean, so far I have never thought, but ஒரு பயோகிராஃபி, ஒரு ஆக்டரோட பயோகிராஃபி பண்ணணும்னு எனக்கு ஆசை. அது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
ஓகே,
ரகுவரன் சாரோட பயோகிராஃபி பண்ணணும்னு எனக்கு ஆசை. I feel, I mean, as an actor I love him. So அந்த அந்த ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நிறைய பயோகிராஃபிக்கல் ஃபிலிம்ஸ் வருது இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ அது மாதிரி. Yeah
and நீங்கள் அவரை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்கும் போது இந்த பாயிண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, ஒரு ஒரு படம் பண்ணும்போது அந்த படம் அந்த கேரக்டராகவே தான் அந்த படம் முடிகிற வரைக்கும் இருப்பார், வெளியிலையும் அப்படி தான் இருப்பார். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டு பார்த்துருக்கீங்களா?
yeah I heard he's a very, uh, again, a very intense actor and uh, he's such a heartwarming person நானும் கேள்விப்பட்டிருக்கேன். But yeah, I never met him, and அவர் படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். What whatever flavour that he brings in in each character that he has played. And uh, somewhere I, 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 I you know, there's certain certain actors you love, certain certain characters you love, but I feel like uh, Raghuvaran sir is one such actor who who should have gone even more beyond than anyone else. Yeah.